மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதான வீதியில் பள்ளிகள், ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகாமையில் புதிதாக மதுபான சாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது சமூகத்தினரிடையே துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் மக்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக அந்த மதுபான சாலைக்கான உரிமத்தை ரத்து செய்யுமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த மாதம் இந்த பிரச்சினை தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களினால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் புகார்கள் தெரிவிக்கப்பட்ட போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினையை உடனடியாக தீர்த்து வைக்குமாறு மாண்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என அவரது கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.